இப்போ எழுத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு அவர் குரு இவர் குரு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நிறைய இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. ஈவன் படங்கள் டைரக்ட் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களோட குரு யாரு?
இந்த ஏகலைவனுக்கு ஏகப்பட்ட குருமார்கள், ஒருத்தர்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் அவர் வந்து எனக்கு குருவாக இருந்திருப்பார். இந்த மாதிரி எழுதணும் அப்படின்னு. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சேவா ஸ்டேஜ் பிரபாகர்லேருந்து அவர் ஒரு நாடகம் எழுதி என்னை பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணார். அப்கோர்ஸ் நம்ம சொல்லவே வேண்டாம், பாலச்சந்தர் சார், சோ இவர்கள்லாம் வந்து இன்றைக்குமே எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க. அதில் கூட எனக்கு வந்து பாலச்சந்தர் சார் நாடகம் மேஜர் சந்திரகாந்த் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேஜர் சந்திரகாந்த் நான் பார்த்தப்ப மேஜரும் பாப்புலர் கிடையாது, பாலச்சந்தரும் பாப்புலர் கிடையாது. ஒரு நல்ல நாடகம் பார்த்த ஒரு இதை நான் அது கொடுத்தது அந்த மேஜர் சந்திரகாந்த். அதுக்கப்புறம் வெவ்வேறு காலகட்டத்தில் நிறைய பேரை வந்து என்னை இம்ப்ரெஸ் பண்ணாங்க. தெலுங்குல ஜந்தியாலா சார், ஜந்தியாலா ரொம்ப நல்லா எழுதுவார். அந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து இந்த மாதிரி எழுதணும், இந்த மாதிரி எழுதணும் அப்படி தான் நான் நினச்சி வந்தேனே தவிர ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறது இல்லை. அதே மாதிரி சாவி பத்திரிகைகளில் வந்து சாவி அவர்களுடைய எழுத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கேஷுவலாக இருக்கும். அதுவும் வாஷிங்டனில் திருமணம்லாம் அட்டகாசமாக அவர் எழுதியிருப்பார். அந்த மாதிரி நிறைய நிறைய பேர்கள் அவர்களுடைய தாக்கம் என் மேலே இருந்திருக்கு. ஸ்ரீதர் சார் ரொம்ப கேஷுவலாக இருக்கும் ஸ்ரீதர் சார் டயலாக்கெல்லாம். KS Gopalakrishnan அவர்கள், அதாவது KS கோபாலகிருஷ்ணன்னா ஆரம்பகால KS Gopalakrishnan, அதாவது அவர் டைரக்ஷனுக்கு வந்து ஆரம்ப படம் என்னதான் முடிவு, என்னதான் முடிவுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம். நானும் வந்து என்னுடைய கசன் ராமமூர்த்தி நாங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த படத்தை பார்த்துட்டு சாதாரணமாக நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் போனோம். பட் ஆனால் இவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. திரும்பி வந்து புகாரில் ஒரு டீ சாப்பிட்டுட்டு திரும்பி போய் உட்காந்து அடுத்த ஷோவும் உட்காந்து பார்த்தோம் கேட்டியில் அந்த படம் என்னதான் முடிவு. கற்பகம் அதெல்லாம் பண்ணும்பொழுது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணவர் KSG அவர்கள். ஏன்னா ஆரம்பகால படங்கள் அவருடைய படங்கள் எனக்கு பெரிய இதுவாக இருக்கும். ஸ்ரீதர் சார் படம் மாதிரி.
Apart from writing dialogues and directing films, நீங்கள் ஒரு அழகான ஒரு சிறுகதை எழுத்தாளர் எனக்கு தெரியும். உங்களோட எழுத்தெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பத்திரிகைக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்க. அண்ட் அந்த வே ஆஃப் ரைட்டிங் அப்படிங்கிறது கிரேசி மோகன் அடிக்கடி சொல்லுவான், ரொம்ப ஜோராக இருக்கும் அந்த ரைட்டிங் ஸ்டைல். நீ பார்த்தேன்னா மௌலி கொடுக்கறது ஒரு ஒரு அசால்ட்டான ஒரு நகைச்சுவை அதில் இருந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு லைன்லையும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். நீங்கள் ஏன் பத்திரிகைகளுக்கு எழுதக்கூடாது? Even now it is not too late. நிறைய பத்திரிகைகளுக்கு கொடுக்கலாமே. ஆர் இன்டர்நெட்டில் உங்கள் கதைகளை பப்ளிஷ் பண்ணலாமே, நிறைய விஷயங்கள் you can do it now. ஏன் அந்த மாதிரி கதைகள் நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடாது?
இந்த பத்திரிகைகளில் சிறுகதை எழுதுகிற ஒரு ஹேபிட் இருக்கே, அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அது. ஏன்னா அதுக்கு வந்து லிமிட்டேஷன் உண்டு, இத்தனை பக்கத்துக்குள்ளே எழுதணும்னுட்டு, அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எழுதி கொடுக்கணுங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து இந்த தீபாவளி பொங்கல்னு வந்துருச்சுன்னா பெரிய பெரிய மேகசின்லேருந்து நம்மளை ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஏதாவது ஒன்று எழுதி கொடு, ஏதாவது ஒன்று எழுதி கொடு அப்படின்னு. என்ன கஷ்டம். அதாவது இப்போ நம்ம வந்து பெருசிய லெவலில் நாடகங்களுக்கும் சினிமாக்களுக்கும் யோசித்து ஒரு சிறுகதைங்கிறது வந்து ஒரு பெரிய ஆர்ட் அது. என்ன சுஜாதா சொல்லிருக்க, நீ எழுத நீ எழுத நீ எழுதுன்னு சார், உங்களை மாதிரிலாம் என்னால் எழுத முடியல சார், நீங்கள் அதுலேயே ஊறி போனவங்க. நான் நாடகமும் சினிமாவும் தான் எழுதியிருக்கேன், என்னால் எழுத முடியல. அப்படியே கிடையாது, நீ வணங்கி உட்காந்து எழுது, எழுதுனேன்னா அற்புதமாக சுருக்கி அழகாக சொல்லுவ நீ அப்படிலாம் எனக்கு சுஜாதா அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்படியாக கதைகள் எழுதுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை இது பண்ணி நம்ம அந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கு எழுதுறதுங்கிறது. அப்புறம் வந்து சிலதில் வந்து சார் நீங்கள் ஒரு காஸ்டிங் போட்டு அதனுடைய ஸ்டில்ஸ் எடுத்து கொடுத்துருங்களேன்னு ஏதாவது ஒரு சீனு, அந்த சீனில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணி அர்ஜென்ட்டாக வெளில கிளம்புறேன், கார் சாவி தொலைஞ்சு போச்சு, தேடு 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 தேடுறேன், கிடைக்கவே இல்லை. குறுக்க நடுக்க என் பையன் ஓடுறான், சாபி சாபி சாபிங்கிறான். டேய் அவனை புடுறா, அவன் பாட்டில் கத்திட்டே கை ஓடுறான் பாரு அப்படின்னா. ஆக்சுவலாக அவன் கையில் வச்சுட்டு இருக்கான், அவன் தாபிங்கிறது வந்து சாவி, சாவியை வாங்கிக்கோன்னு விட்டு அவனை தள்ளி தள்ளி விட்டு நான் ஊர் முழுக்க தேடின்னு இருக்கேன். இதை வந்து நான் ஒரு 1.5 பக்கத்துக்கு எழுதி இது பண்ணோன்னா உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த குழந்தையோட ஃபோட்டோ கையில் சாவியை வச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோலாம் எடுத்து இதில் போட்டாங்க. சில சமயம் நல்ல தாட்டுகள் வரும், அது வந்து சிறுகதைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்கிற காரணத்துக்காக அந்த கதைகளை அப்படியே வைக்கிறது. இல்லைன்னா நம்ம பொழப்புக்கு வந்து நாடகம் எழுதி தான் பழக்கம், சினிமா எழுதி தான் பழக்கங்கிறதுனால சிறுகதைங்கிறது is a great art. அது வந்து சுஜாதாலாம் வந்து மாஸ்டர் பண்ணி வச்சுருக்காரு. அவர்கிட்டலாம் பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்கேன், சார் உங்களுடைய முதல் கதை நான் படிச்சிருக்கேன், குமுதத்தில் ஒரு பக்க கதைன்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க, அதில் வந்து எடுத்த உடனே ஃப்ளைட்டில் போய் ஏறிப்பான், சீட் பெல்ட் போடுவான், பொழுது போலன்னு ஒரு புக் எடுத்து படிக்க ஆரம்பிப்பான். அந்த புக்கில் வந்து இது மாதிரி ஃப்ளைட்டில் ட்ராவலிங்கிற கதை, அது போயிட்டு மெக்கானிக்கல் ஃபால்ட் வந்து ஃப்ளைட் எங்கேயோ கொண்டு போய் இறங்கி அது இது ஆகி ஒரு ஐலண்டில் கொண்டு போய் ட்ராப் ஆகி அங்கே யாரோ வந்து வச்சுக்கிட்டு விழ இறங்குடான்னு சொல்லி எல்லாம் கேனிபல்ஸ் திருடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லோரும் பயந்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எந்த பக்கமும் ஓட முடியாதே அப்படிங்கிற மாதிரி இல்லை, அவங்களோட நெகோஷியேட் பண்ணி பார்ப்போம், இந்த வயசானவங்களை முதல்ல பலி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கிள்ளி எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் இவருடைய டேர்ன் வருது. வரும்பொழுது அனௌன்ஸ்மெண்ட் வருது, சீட் பெல்ட் கட்டிங்க, we have landed in Bangalore அப்படின்னு சொல்லி ஒரு கதையை முடிச்சிருப்பார். எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். அதாவது இந்த கதையை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 லைன் இதுக்கப்புறமே நம்ம வந்து ஃப்ளைட்டில் அந்த கதை போகிறதுங்கிறத மறந்து போயிடுவோம். அவர் சொல்கிற அந்த கதையிலேயே நம்ம போயிடுவோம். போயிட்டு கடைசியாக வந்து எல்லாம் ஃப்ளைட் பெல்ட் போட்டுக்கோங்க நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோன்னு தான் ஐயோ இது வந்து கதை இல்லை அப்படிங்கிறது வந்து நமக்கு நினைப்பு வரும். அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான கதைகள் வந்து நிறைய அவர் பண்ணிருக்காரு. அதெல்லாம் படித்து நமக்கு ஆர்வமே தவிர அந்த மாதிரி எழுதணுங்கிற பிரயத்தனம் பண்ணால் நமக்கு வராது. நமக்கு எழுதுறது வந்து நாடகங்கள், சினிமாக்கள், அவ்வளோதான். இந்த சிறுகதை எழுதுறதுங்கிறது நான் அந்த பக்கம் அந்த ஜோலிக்கே நான் போகிறதில்ல. ரொம்ப கஷ்டம் அது. சொல்கிறமே தவிர ஈஸின்னு அது இல்லை, ஈஸியே இல்லை. அது ரொம்ப கஷ்டம். அதில் மாஸ்டர் பண்ணவங்க சில பேர் தான்.
சில நாடகங்கள், சில படங்கள் அதோட வெற்றியை வந்து நம்ம திருப்பி வந்து ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் நாடகங்களே எடுத்தால் புல்லாங்குழல் அடுப்புதுகிறது, பத்மயுகம், குருக்ஷேத்திரம், அதுக்கப்புறம் உங்களுடைய படங்கள் இவர்கள் வித்தியாசமானவர்கள், வாரிசு உருவாகிறது, அதெல்லாம். பட் ஃப்ளைட் நம்பர் 172 உங்களோட தனி ட்ரேட்மார்க். அதாவது மௌலி அப்படின்னா இப்போ நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக ட்ராமா போடும்போது எல்லா இடத்துலையும் சொல்கிறது மௌலி அப்படின்னா ஃப்ளைட் நம்பர் 172 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாடகத்தை திருப்பி இப்போது உங்களால் ரீக்ரியேட் பண்ண முடியுமா? Is it possible to bring flight number 172 back to stage?
Flight 172 என்னுடைய கன்னி முயற்சி. முதல்ல நான் எழுதி மேடை அரங்கேற்றம் பண்ணோம். யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்டில் நாங்கள் பண்ணது சின்ன மெல்லிய கதை, ஆனால் வந்து காமெடி. ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு எல்லோரும் வந்து அசம்பிள் ஆவாங்க. ஃப்ளைட்டு லேட் ஆகும். லேட் ஆகும்போது எல்லாம் அழுத்துப்பாங்க. அப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் பேச்சு கொடுக்கறது நடக்கும். பேச்சு கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சீன்றதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு பணக்காரன் வந்து ஏழையை வந்து சீண்டுவான். அதே மாதிரி படிக்காதவன் வந்து படித்தவனால் சீண்டப்படுவான் அப்படின்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒவ்வொருத்தர் பேச தொடங்கினா போர் அடிச்சு போய், உன்னுடைய பிரச்சனைக்கு எங்கிட்ட சொல்யூஷன் இருக்குது, அதே மாதிரி என்னுடைய பிரச்சனைக்கு இன்னொருத்தர்கிட்ட சொல்யூஷன் இருக்குது அப்படின்னும் பொழுது ஃப்ளைட்டு கிளம்புங்கிற நேரம் வரும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாரும் எந்த காரணத்துக்காக இவங்க பாம்பே போகணும்னு நினச்சாங்களோ அந்த காரணங்கள் எல்லாமே சார்ட் அவுட் ஆகி எல்லோரும் கேன்சல் பண்ணிட்டு திரும்ப போயிடுவாங்க. இதில் மிஞ்சுறத ஒரே ஒரு பார்ட்டி என்னென்னா ஒரு நாதஸ்வர பார்ட்டி, நாதஸ்வரம் தவிலு ஒத்து. இவங்க வந்து பாம்பேயில் வந்து ஒரு கச்சேரிக்கு, ஒரு கல்யாணத்து கச்சேரிக்கு போகிறாங்க. அவங்க மட்டும் கிளம்பி போவாங்க. இதுதான் ஒரு சின்ன கதையாக வச்சுக்கிட்டு இதை வந்து ஸ்டேஜில் பண்ணோம். பயந்துகிட்டே தான் பண்ணோம். ஏன்னா இதில் வந்து பெரிய கதைன்னு கிடையாது, இது வந்து ஒரு காமெடியாக பண்ணுறோம். இது ஜனங்க ஒத்துக்கலைன்னா ரொம்ப கேவலமாயிடும். 10 பிள்ளையோட நிறுத்திடலாம். நான் வந்து ஓஜிபிட்ட நீங்கள் ஒத்துக்கோ ஒத்துக்காதீங்க, ஒரு 15-20 பிள்ளை ஒத்துப்போம், சரியாக வரலன்னா அதோட மூடிடுவோம், வேறு ஏதாவது சீரியஸாக எடுத்துடலாம் அப்படின்னு.
பட் ஆனால் த வே ஸ்டார்டட் சென்சேஷனாக டேக் ஆஃப் ஆச்சு. We never believed that ஒவ்வொரு கேரக்டரும் ஜனங்க ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் பெருசாக நின்றுச்சு. அது திரும்பி பார்க்குறதுக்குள்ளே 100ங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு முகமது பின் துக்ளக் வந்து ஷார்ட்டஸ்ட் டைமில் வந்து 100 பிளே போட்டார் சோ அவர்கள். அதுக்கப்புறமே 5.5 மாதத்துலேயே 100 பிளே போட்ட ஃப்ளைட் 172 தான். அப்புறம் காலகட்டத்தில் வெவ்வேறு பிளே அது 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 விட்டாச்சு. அதுக்கப்புறமா சீரியஸ் பிளேயெல்லாம் எழுதி எழுதி அந்த ட்ரூப்லேருந்து வந்து நான் தனியாக நாடகங்கள்லாம் போட ஆரம்பிச்சு, நானும் சீரியஸ் பிளேயெல்லாம் போட ஆரம்பிச்சு போனால் எந்த ஊருக்கு போனாலுமே கையில் இருக்க நாடகங்களோடு சேர்த்து, சார் இந்த ஃப்ளைட் 172 போடுங்களேன் சார், அது மாதிரி வருமா சார்மா? எல்லாம் ஃப்ளைட் 172லாம் போட முடியாதுயா, அது அது வேறு மாதிரி, அது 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 அந்த காலத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ ஃப்ளைட் 172 போட்டால் உங்களுக்கெல்லாம் பிடிக்காது. யார் சொன்னாங்க சார் பிடிக்காதுன்னு அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ண வருவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க இவ்வளோ கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் செப்பனிட்டு அதை கொஞ்சம் மாற்றி இந்த வளவளாவெல்லாம் எடுத்துட்டு சில இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ், இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட்டு உள்ள புகுத்தி அந்த ஃப்ளைட் 172 திரும்ப அரங்கேற்றம் பண்ணோம். எப்போன்னா நாடகமே புதுசாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம சினிமாவில் பிஸியாக போயாச்சு, ஏதோ ஒன்று பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக திரும்ப அந்த ஃப்ளைட் 172 பயங்கரமாக பிக்கப் ஆகி திரும்பி பார்க்கறதுக்குள்ள 100 பிளே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து, ஏய் இதை டிவியில் போட்டால் என்ன அப்படின்னோடனே நான் சொன்னேன், டிவியில் இவிலெல்லாம் ஒரு ஹாலில் உட்கார வச்சு எடுத்து போடுறதெல்லாம் முடியாது. இப்போ டிவியில் போடணும்னு இருந்தோன்னா ஏர்போர்ட்டில் போய் ரெகுலராக ஷூட் பண்ணணும். You have to give cinema art. நான் இப்போ சினிமாக்காரன் ஆகிட்டேன், நான் 15-20 படத்துக்கு மேலே பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வரோம்னா you should be given proper respect. அப்புறம் இன்னொன்று சொன்னேன், நீங்கள் வந்து டிவியில் போடுறோன்னு சொல்லிட்டு 15 வாரம் 18 வாரம்லாம் வாங்கிடாதுப்பா, இந்த கதையை அவ்வளோ தூரம் இழுக்கவே முடியாது. 5 வாரத்துலேருந்து 6 வாரம், அதுக்கு மேலே இதை தாண்டவே தாண்டாது. ஏ என்னப்பா இவ்வளோ செலவு பண்ணுறோம், அது பண்ண அவ்வளோதான். சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் டெல்லியில் உட்காந்து கஷ்டப்பட்டு அந்த ஒரிஜினல் சென்னை ஏர்போர்ட் இப்போ இருக்க அந்த ஏர்போர்ட்லேயே ஷூட் பண்ணுறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாங்க. வந்து அந்த அவங்க என்ன ஸ்டிப்புலேட்டட் டைம் இருக்குது. நான் சொன்னேன் 1 ஹவருக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக போவோம், ஃபுல்லாக எல்லோரையும் வெளியில் உட்காந்து வச்சு ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்து அப்படி போகிறோம், கேமரா வைக்கிறோம், எடுக்கிறோம், டைம் 1 நிமிஷம் மானிட்டரே கிடையாது, அப்படியே டேக் தான் அப்படிங்கிற மாதிரி பண்ணி உள்ளே போயிட்டு, அதே மாதிரி ரன்வேக்கு போடணும். ரன்வேனா ரன்வே கிட்டவே போகவே முடியாது, இதை தாண்டி அந்த பக்கம் போனாலே போலீஸ் உங்களை பிடிச்சிருவான் அப்படின்னு. அப்புறம் மேலே அங்கே டவரில் தெரிஞ்ச ஒருத்தர், அவர் நம்ம பெரிய ஃபேன், அவர் வந்து சார் நீங்கள் போகிற வரைக்கும் போங்க சார், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ நாங்கள் ரன்வேல போயிட்டு ஒரு கார்னர் மட்டும் வச்சுக்கிட்டு அப்போது இன்ஃபேக்ட் ஒரு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது, அதை காட்டினோம்னா பெரிய டேஞ்சர், எப்படி நீ அதை எடுக்க போகலான்னு வந்துடும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ரன்வேல வந்து இவ்வளோ பெரிய இதுன்னு அதில் நல்லா அந்த ஹியூமர்லாம் பண்ணி, அப்புறம் ஜென்யூனாகவே அந்த ஒரு போலீஸ் வேன் வரும், அங்கே யாராவது தப்பு தப்புறம் நடந்தான்னா அவனை பிடிச்சுன்னு போகிறதுக்கு அந்த போலீஸ் வேனே வர வச்சு அதில் வந்து எங்களை தூக்கி போட்டு உள்ளே கொண்டு தள்ளுற மாதிரி அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அப்புறம் ஏர்கிராஃப்டில் எடுக்கிறதுங்கிறது வந்து இம்பாசிபிள். ஃப்ளைட் 172ன்னு போட்டுட்டு ஏர்கிராஃப்ட் உள்ளே எடுக்கலைன்னா எப்படி சார் அப்படின்னு சொல்லி அதை கேட்டு தேசட் அதுவும் அதே மாதிரி எப்போ பர்மிஷன் சொன்னோன்னா ராத்திரி இந்த இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி ஃபியூவல் பண்ணுறாங்க பாருங்கள், ரீஃபியூவல் பண்ணும்பொழுது அந்த டைம் கொடுக்குறோம் பெட்ரோல் இது ஃபியூம்ஸு. அதுக்கு நடுவில் போய் இவங்க லைட்டை வந்து இந்த கெல்ட்ரான் லைட்டை கொண்டு போய் அங்கே வச்சு ஏதாவது ஸ்பார்க்கு இருக்கு வந்ததுன்னா க்ளோஸு, ஏர்போர்ட்டே க்ளோஸு, அந்த அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால் பார்த்துப்பா, ஒரே ஒரு லைட் இப்படி வச்சுக்கோ, போடு, அந்த லைட்லேயே வச்சு எடுத்துருவோம், அப்புறம் தனித்தனியாக எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்கிராஃப்ட் உள்ள எடுத்தோம். அன்இமேஜினபிள். அது வந்து அதுதான் ரெண்டாவது வாரமே வந்துடும். இந்த செகண்ட் வீக் அந்த ஏர்கிராஃப்டில் எடுத்தது வந்தோடனே அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷு. அது வந்து ஒரிஜினல் ட்ராமாலேயும் கிடையாது, இதுலேயும் கிடையாது. அது வந்து அங்கேருந்து அப்படியே தூக்கின்னு போயிடுச்சு. So they in fact they requested us, இது இன்னும் ஒரு 15 வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன். ஆனால் சந்தோஷமாக வந்து சொன்னாங்க, சார் இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணவே முடியாது, இவ்வளோ பணம் இல்லையா, இதுவே ஜாஸ்தி எடுத்துன்னு வந்தாச்சு எல்லாம். இனிமேல் வந்து மேட்சிங்க்கு எங்கேயா வெளில இல்லை அங்கங்கே பிடிச்சி எடுத்துருமே தவிர திரும்ப போய் ஏர்போர்ட்டில் போய் எடுக்க முடியாது, கதையை வளர்க்க முடியாதுயா, கதையை வளர்க்க முடியாது. பிரமாதமாக பேசப்பட்டு போடப்பட்ட அதில் என்ன ஒரு சின்ன மனசுக்கு இதமான ஒரு நிகழ்ச்சி, சங்கடமான விஷயம் ரெண்டு என்னென்னா, இந்த நாடகம் நான் எழுதும்பொழுது என்னை ஊக்குவிச்ச என்னுடைய அக்கா, அதுக்கப்புறம் இந்த நாடகத்தை தயாரித்த என்னுடைய நண்பன் சம்பத்குமார், இவங்க எல்லாருமே கேன்சரில் தான் மரணிச்சாங்க. டிவிடியாக பண்ணி முதல்ல கொண்டு வந்த பொழுது அப்போ தான் கிரேசி மோகன் வந்து அவங்க ட்ரூப்போடு அமெரிக்கா போனாங்க. ஸோ அவர்கிட்ட ஒரு 10 டிவிடி எடுத்துகிட்டு போய் இது யாராவது இது பண்ணேன்னா உங்கள் நாடகத்தில் சொல்லி இது விற்றுட்டேன்னா, ஸோ அதெல்லாம் வந்து நான் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு கொடுக்குறதா இது பண்ணிருக்கேன்னு அந்த அட்டையிலே பின்னாடி எழுதியிருந்தேன். அங்கே போய் அவன் சேர்ந்து இது பண்ண உடனே பத்தவே பத்தா, நீ என்ன 10 கொடுத்து அனுப்பிச்சிருக்க, ஒரு 400 கொடு அப்படின்னோடனே இங்கேருந்து அதை அனுப்பிச்சு அவங்க வந்து ஸோ கைண்ட் ஆஃப் மோகன் ஒவ்வொரு நாடகத்துலேயும் ஆரம்பத்தில் இதை பற்றி பேசி அங்கே வந்து ஃபுல்லாக அந்த டிவிடிகள் எல்லாம் விற்க முடியுமா பண்ணி அந்த அமௌண்ட் வந்து அதை நான் வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு கொடுத்தேன். அது வந்து எனக்கு வந்து ஃப்ளைட் 172க்கு நிறைவாக அமைஞ்ச ஒரு விஷயம் அது.